Mithuna Rasi என்பவர்களுக்கு எவ்வாறாக இந்த அமையலாமா? சாதக பாதகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், டெஃபினட்டாக உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதகம் இல்லை. ஏன் பாதகம் இல்லை? எந்த கிரகங்களும் அனுகூலம் இல்லாமல் இல்லை. பகவான் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கிறாரு. என்ன எதிர்பார்ப்பீங்க நீங்கள்? நான் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போனால் எனக்கு இந்த மாதத்தில் போன மாதத்தோட இந்த மாதம் எனக்கு சிறப்பாக இருக்குமா? ஒரு கேள்வி. சிறப்பாக இருக்கும். ஜாப் சர்ச்சிங் இருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா, 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் வேலை தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிற வேலைக்கு நீங்கள் போயிடுங்க. வேலையை நீங்கள் திரும்ப வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்க்கிறத விட வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். வணக்கம் நேயர்களே, மிதுன ராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இந்த அமையலாமா? இப்போ மிதுன ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயல்பாக மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன் நல்ல நிலையில், குறிப்பாக அவர் வந்து சிம்மத்திலையும் கன்னிலையும் நல்ல நிலையில் இருக்கிறார். அருமையான ஒரு அமைப்புகளை இருக்கக்கூடிய மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி பகவான் சாதகம், 9ஆம் வீட்டில் ராகு பகவான், 3ஆம் வீட்டில் கேது, சூரியனோட சம்பந்தப்பட்டு சூரியன் ஏற்கனவே 3லையும் 4லையும் மாறி மாறி இருப்பார். ஸோ மாதத்தின் முற்பகுதி ஆவணி மாதம் முடிய சிம்மத்திலையும் புரட்டாசி மாதத்தில் கன்னிலையும் இருப்பார். இந்த மாதிரியான வாய்ப்பு உள்ள போது குரு பகவான் மிதுன ராசியிலே ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறார், நல்லது. இப்போ மிதுன ராசிக்கு எவ்வாறாக அமையும்? சாதக பாதகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், டெஃபினட்டாக உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதகம் இல்லை. ஏன் பாதகம் இல்லை? எந்த கிரகங்களும் அனுகூலம் இல்லாமல் இல்லை. பகவான் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து சூரியன் புதன் சுக்கிரன்லாம் முக்கூட்டு கிரகங்கள் பெரும்பாலும் சேர்ந்து தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். பொதுவாக ஒரு மாதம் மாதம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், போன மாதம் இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டபுளாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய சூழல் எல்லாருக்குமே வரும். தப்பு இல்லை, வரலாம். இப்போ நம்ம வந்து போன மாதம் நீங்கள் அப்படி சொன்னீங்க சார், அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், இது மாதிரி இல்லை, அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிற நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. இப்போ கமெண்ட்ஸ் வரும்போது என்ன ஆகிடுன்னா, நாங்கள் இந்த கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா 10ல் சனி இருந்தால் என்ன சார் பண்ணுவார்? நிச்சயமாக பாதகம் பண்ண. எங்கே பார்ப்பார் அவர்? நியாயமாக 10ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்ப்பார். 7ஆம் வீட்டை பார்க்கறது இல்லாமல் உங்களுடைய துதியம் சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டை 3ஆம் பார்வை வருவார். உங்களுடைய 4ஆம் வீட்டை, 4ஆம் வீடுங்கிறது கன்னியை சனி பகவான் பார்ப்பார். இப்போ 4ங்கிறது சுகம், 12ங்கிறது விரயம், 7ங்கிறது மனைவி. இப்போ 7ஆம் வீட்டுக்குள்ள மனைவினால் இருக்கிற சுகங்கள் குறையுமா? அவங்களுக்கான விரயங்கள் பண்ண வேண்டியுமா? இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்காக தான் காரணங்களோடு சொல்கிறோம். அப்புறம் வந்து 9ல் இருக்கிற ராகு ஒன்றும் பண்ண மாட்டாரா? அது பிதிர்காரகன் 9ஆம் வீடு பாக்கியம் வீடு கும்பத்தில் தான் இருக்கிற நல்லது. சரி, அப்போ இந்த மற்ற கிரகங்கள்லாம் என்ன சார் பண்ணோம்? நல்ல கிரகங்கள் ஏற்கனவே பகவான் புதன் கண்ணிலிருந்து சிறந்த ஒரு கல்வியாளராக கல்விக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இதெல்லாம் வந்து கிரகங்கள் இப்படிலாம் இருக்கட்டும்.
என்ன எதிர்பார்ப்பீங்க நீங்கள்? நான் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போனால் எனக்கு இந்த மாதத்தில் போன மாதத்தோட இந்த மாதம் எனக்கு சிறப்பாக இருக்குமா? ஒரு கேள்வி. சிறப்பாக இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது என்ன கேட்பீங்க? ஏன் நான் பெற்ற குழந்தைகளுக்கு இல்லைன்னா ஒரு நியாயமாக நீங்களே அந்த திருமண வயது இருக்கக்கூடியவராக இருந்தீங்கன்னா எனக்கு எப்போ சார் கல்யாணம் ஆகும்? அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஸோ கல்யாணத்துக்கு வேண்டிய வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஜென்மகுரு, ஜென்மகுருன்னா என்ன? மிதுனத்திலே குரு பகவான் இருக்கிறார். எங்கே பார்ப்பார்? நியாயமாக அவருடைய ராசியை அவர் பார்க்குறார். மிதுன ராசிக்கு ஏழாம் வீடுங்கிறது இங்கே தனுஷா வரை பார்ப்பார். இதெல்லாம் வந்து கல்யாணம் ஆகிடுமா சார் அப்படின்னா, நியாயமாக வந்து ஜென்மகுருங்கிறது ஒரு இடப்பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன இடப்பெயர்ச்சி? கல்யாணம் பண்ணி போகும்போது ஒரு இடத்துக்கு வெளியில் அவங்களுடைய கணவன் வீட்டுக்கு போகிறதா இருந்ததுன்னா ஒரு பெண்ணாக இருந்தாலும் அல்லது ஒரு ஆணாக இருந்தால் ஒரு மனைவி இந்த இடப்பெயர்ச்சி ஆகி இங்கே வர்றது, இதுக்கான வாய்ப்பு. ஜென்மத்தில் இருக்கும்போது வனவாசம் போனார்னா காட்டுக்கு போகிற ராமனும் இதுவும் ஒன்றாகுமா? ஆகாது. அது ஒரு இடப்பெயர்ச்சிங்கிறதுனால அவர் போனார். அது அசௌரியத்தை தானே கொடுத்ததுமா? இல்லை, அது சரித்திரத்தை கொடுத்ததுன்னு சொல்லலாம். சார், பார்வை வேறு மாதிரி இருந்தாலும் பலன்கள் நமக்கு என்ன மாதிரி அப்படிதான் நான் பார்க்குற விதம் அப்படிதான். எனக்கு ஒரு இடப்பெயர்ச்சி வரணும். இடப்பெயர்ச்சிங்கிறது என்ன? ஒரு பெண் வந்து தகப்பனார்கிட்ட இருந்தாருன்னா திரும்ப அவருடைய கணவரை நோக்கி போக வேண்டியது இடப்பெயர்ச்சி. அது ஒரு சுபமானது. அப்போ அது நடக்கும்ல? நடக்கும். சரி, அதுக்கு அடுத்தது தன்னுடைய நிலைப்பாடு மாறுதல். குழந்தை பெற்றா தாய்ங்கிற ஒரு நிலைப்பாடு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல்வியை முதல்ல சொல்லுங்கள் சார், அந்த பருவத்துக்கு வேண்டிய காலகட்டம் இருக்கும்ல அப்படிங்கிற கேட்கக்கூடிய மாணவர்கள் என் காதில் விழுது. ஆமாம், கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த காலகட்டத்தில் அனுகூலத்தை கொடுக்கும், தாராளமாக கொடுக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசிக்கு செப்டம்பர் 5 ஆல் ஸ்டூடெண்ட் ஒன்று. அண்ட் then அடுத்தது நமக்கு நாம் வந்து ஸ்டூடெண்ட்லேருந்து அந்த பருவத்தை தாண்டி வந்துட்டேன், நான் ஒரு சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், ஜாப் சர்ச்சிங் இருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா, 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் வேலை தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிற வேலைக்கு நீங்கள் போயிடுங்க. வேலையை நீங்கள் திரும்ப வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, அந்த வேலைக்கு தான் போவேன், இவ்வளோ சம்பளத்துக்கு தான் போவேன், இப்படி தான் இருப்பேங்கிற கற்பனைகளுக்கு கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுருங்க. அது அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்காது. இப்போ மிதுனராசி என்பவர்களுக்கு யதார்த்தமான உண்மைகள் இந்த மாதத்தை பொறுத்தவரை செப்டம்பர் மாதம் பொதுவாக நல்லா இருக்குமா நல்லா இருக்காதாங்கிற ஒரு கேள்வியோடு தான் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க. நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டா வீடியோ முடிச்சுது, அவ்வளோதான். நல்லா இருக்கணும், எப்படி நல்லா இருக்குங்கிற கேள்வி ஒரு தொங்கி நிற்கும். அந்த எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம என்ன வேணும்? எல்லாருமே காசுக்காக தான். சர்வேஜனா காஞ்சனமா ஜெயந்தி, அனைவருமே பொருளாதாரத்தை ஒட்டிய வாழ்க்கை தான். பொருளாதாரங்கிறது என்னென்னா காசை ஒட்டிய வாழ்க்கை தான். காசு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. அப்போ நமக்கு வந்து ஆரோக்கியம் எதில் இருக்குது? காசில் இருக்குது. அதுக்கடுத்து நம்மளுடைய சந்தோஷம் எங்கே இருக்குது? காசில் இருக்குது. நம்மளுடைய செயல்பாடு எங்கே இருக்குது? காசில் இருக்குது. நம்மளுடைய வீரம் எங்கே இருக்குது? காசில் இருக்குது. நம்ம இதெல்லாமே காசு. அப்போ பொருள் நமக்கு வந்து இருந்ததுன்னா, அதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், பொருளாருக்கு இவ்வுலகில் அருளாருக்கு எவ்வுலகம் இல்லை. அந்த அருள் நவகிரக அருள் நமக்கு இருக்குமேயானால் பொருள் சேர்க்கை இருக்கும். அந்த பொருள் என்ன? சுக்கிர பகவான் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறோம். இப்போ மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறார், தப்பே கிடையாது, இருக்கலாம். அப்போ சுக்கிர பகவான் இங்கே இருக்கிறாரு. ஏற்கனவே சூரியன் புதன்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், முக்கூட்டு கிரகம்னு சொல்லிட்டு சுக்கிரன் நீச்சனா வந்து கன்னியில் வந்தாலும் கூட அவர் சுகஸ்தானங்கிற கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருள்கள் இடையூறுகள் வராது, பொருளில் இருக்கக்கூடிய தடை இருக்காது, சிக்கல்கள் இருக்காது, பொருள்கள் வந்த வண்ணமாகவே இருக்கும். அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து பெனிஃபிட்டபுளாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது உண்டா? ஆரோக்கிய குறைபாடு ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் சின்ன சின்ன உபாதைகள் கண்டிப்பாக தருவார். அந்த ஆரோக்கியத்துக்கு நம்ம பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய கண்டங்கள் ஏதாவது இருக்கா? இருக்காது. அப்போ அறுவை சிகிச்சை உண்டா? ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பயப்படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா நமக்கு வேண்டிய கிரகங்கள் சாதகமான, இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து மிதுன ராசிக்கு 4லிருந்து 5ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். 5ஆம் வீட்டுக்கு 13ஆம் தேதி வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார். அவர் தான் உங்களுக்கு ரோகஸ்தானாதிபதி, ரணரவண அப்படின்னு சொல்ல சத்துருபாவத்துக்கும் அவர் சத்துருபாவத்துக்கு இருக்கிற மிதுன ராசிக்கு 6ஆம் வீடு விருச்சிக ராசிங்கிறதுனால, விருச்சிக ராசிக்கு வேண்டிய துலா ராசியில் வர்றதுனால, துலா ராசியிலேருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால சின்ன சின்ன இடையூறுகளை தருவார வழியே பெரிய பாதகம் எதுவும் வராது, பயப்பட வேண்டாம். டிபெண்ட்ஸ் அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்தால் உண்டே ஒழிய மற்றபடி எல்லா ராசி எல்லா வயது அனைவருக்கும் ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டு இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு கணவன் மனைவிங்கிறத ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா கணவனுக்கு வேண்டிய கிரகம் பகவான், நியாயமாக வந்து குரு பகவான். அதேமாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து மனைவி, மனைவிக்கு வேண்டிய நியாயமாக ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனை குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் இடம். ஒரு ஆணாக இருந்தால் ஒரு 7ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ என்ன ஆகிடும், கணவன் மனைவியோட மியூச்சுவலோட அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா போகும், எதிர்பார்க்கலாம். சரி, நான் தொழிலில் இருக்க அபிவிருத்தி நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், சாதகமாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொழிலில் இருக்க முன்னேற்றம் இந்த மாதம் எப்படி இருக்கும்? நான் வீடு நிலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா? செல்வ செந்திரா நான் செல்வந்தரா போகணுன்னா பொருள்கள் சேர்க்கணும். ஒரே மாதத்தில் கோடீஸ்வரன் ஆக முடியாது. அதனால் இந்த மாதம் நமக்கு வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. நோ, அப்போ அது எப்படின்னா இப்போ நோ லாஸ் அப்படின்ற அளவுக்கு தைரியமாக நம்ம சொல்ல முடியும். லாஸ் இல்லை, கவலைப்பட வேண்டாம். நமக்கு இருக்கக்கூடிய சேவிங்ஸ் ஆஸ்பெக்ட்ஸை நம்ம அதிகப்படுத்திக்கணும், அவ்வளோதான் உண்மை. அதை பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் சாதகமான ஒரு பலனை தரக்கூடியதாக இந்த மாதம் அமையப்பெறுகிறது. விவசாய பணியில் இருக்க சார் எனக்கு எப்படி இருக்கும்? நல்ல மழை பெய்யுது இருக்குது, நல்ல கிராப்ஸ் இருக்குது, நல்ல ஈல்டு இருக்குது, ஒன்றும் கவலையே இல்லை. சரி, நான் ஒரு தொழிலில் இருந்துட்டு இருக்கேன், தொழில் அபிவிருத்தி நமக்கு வருமா? நான் எதாவது பெருசாக முதலீடு போடலாமா? முதலீடுக்கான வாய்ப்புகள் இருக்கா? தாராளமாக இருக்க, எந்த குறையும் இல்லை. ப்ரொவைடட் இப்போ நம்ம வந்து உடனே நட்சத்திர ரீதியாக வர வேண்டிய அவசியம் இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர ரீதினா முதல்ல மிதுன ராசிக்கு என்ன வரும்னா மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். நீங்கள் வந்து மிதுன ராசி உங்களுடைய காலகட்டத்துக்கு அந்த மாதிரி உங்களுக்கு சனி திசை அனுகூலம் இல்லாத பொழுது இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக எல்லா விதத்துலேயும் நம்ம செக் பண்ணிக்கிட்டு பிறந்த ஜாதகத்தை அதில் இன்க்ளூடு பண்ணி அந்த பிறந்த ஜாதகத்தில் மிதுன ராசிக்கு ரிஷப நியாயமாக வந்து Mithuna Rasi அப்படின்னா ரிஷபமும் மிதுனமும் சேர்ந்தது தான் மிருகசீரிடம். அவன் ஏற்கனவே ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரி மிதுன ராசிக்கு சொல்கிறேன், உங்களுடைய சனி திசையை நீங்கள் சரி பண்ணீங்க அப்படிங்கிறது தான் மிருகசீரிட நட்சத்திரத்துக்குரிய பலன்கள். திருவாதிரை நட்சத்திரம் கிட்டத்தட்ட திருவாதிரை எப்போதுமே ஒரு 60 வயதை தொடக்கூடியவர்களுக்கு ஒரு 55 வயசுக்கு மேலே தொடக்கூடிய கேதுதசை வரும். அவங்களுக்கான அனுகூலத்தை கொடுக்கணும் இல்லையா? திருவாதிரை நட்சத்திரங்கிறது சனி நியாயமாக வந்து சனி வீட்டில் தான் இருக்கார் ராகு. ராகு தான் திருவாதிரைக்கு அதிபதி. அவர் எங்கே பார்ப்பார்? கேது பகவான் சிம்மத்தில் இருக்கிறார். கேது தசை நடந்தால் உங்களுடைய பராக்கிரமங்கள் குறையும். பராக்கிரமங்களை நம்மளுடைய வியாபகங்கள், நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டி, அதுக்குள்ள அந்த ஒர்க்கு நேச்சர்லாம் கம்மியாகும். அவங்க அவங்களுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அவங்களும் இருக்காங்க மிதுன ராசியில். 3 பாதம் வரல புனர்பூசம். இப்போ புனர்பூசம் நடக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலனை தரும்? சுக்கிர தசை கண்டிப்பாக கவனமாகத்தான் இருக்கணும். சுக்கிர தசை அனுகூலத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். புனர்பூசத்தில் பிறக்கிறவங்களுக்கு முதல்ல குரு தசைன்னு வச்சுங்களேன், அங்கே அவங்களுக்கு கிட்டத்தட்ட மிடில் ஏஜ் 45-50 வயசுக்கு மேலே சுக்கிரதசை வந்துடும். சுக்கிரதசை நல்லா இருக்குமா, சுக்கிரன் அள்ளி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாராங்கிறத தீர்மானிக்கிறது உங்களுடைய பிறந்த ஜாதகம். ஆகவே இதெல்லாம் நீங்கள், ஏன்னா இப்போ எல்லாருக்குமே நான் சொன்னக்கூடிய திசைகள்லாம் எல்லாருக்குமே நடுத்தர வயதை எட்டக்கூடியவர்களுக்கு. அப்போ ஒரு பக்கம் வந்து வயோதிகருக்கும் அது பிரச்சனை இல்லை, இந்த நடுத்தர கீழே இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த எபோவ் ஆவரேஜ்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த கிரகங்களுக்கு இந்த திசைகள்லாம் நம்மளோட ஒத்து போகுதா, நமக்கு ராசி பலன் ஒத்து போகுதான்னு பார்த்துக்கணும் தான் இந்த இண்டிகேஷனே கொடுக்குறேன். இதேமாதிரி கொடுத்துட்டா பரவாயில்ல. நிறைய ஜோதிடர்கள் ஒரு ராசி பலத்தை ஓகோன்னு சொல்லிட்டு நாளைக்கு சிக்கல் வந்துடக்கூடாது இல்லைங்களா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஜோதிடம் ஃபுல்லாக ஃபேக்காக இருக்குது அப்படின்னு வந்துடுறாங்க. அது இப்படி வரக்கூடாது. அந்த மாதிரி வார்த்தை முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தான் இதை சொல்கிறேன். அதனால் நிறைய இடங்களில் நிறைய விதமாக அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு வியாபார கண்ணோட்டத்தில் பேசக்கூடியதெல்லாம் இல்லாமல், பொதுநலமாக சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக யதார்த்தமான ஒரு ஜோதிடம் வரணும். அதனால் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்க்கிறத விட வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். அதாவது சேவிங்ஸ் நமக்கு பேலன்ஸ் நியாயமாக எதிர்பார்க்கக்கூடிய சேவிங்ஸில் இருக்கும், கவலைப்படாதீங்க. இதை விட வேறு என்ன வேணும்? ஒரே ஒரு வார்த்தை உத்தரவாதம், நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அருகாமையில் உள்ள வைணவ ஆலயங்கள் சொல்லக்கூடிய பகவான் புதன் எப்போதுமே மிதுன ராசிக்கு அதிபதி. அவர் வந்து மகாவிஷ்ணு தான் அவரோட அதிதேவதை. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது வந்து பெருமாளுடைய கோயிலுக்கு போயிட்டு புதன்கிழமையில் வழிபாடு செய்வது, பச்சை பத்திரங்கள், பத்திரம்னா உதாரணத்துக்கு மறு இந்த மாதிரியான சாத்துவதற்கான வாய்ப்புகள், துளசி இது சாத்தலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக போயிட்டு வரலாம். பெரும்பாலும் கிழக்கு தென்கிழக்கு திசை வடகிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய யதார்த்தமான ஒரு உண்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல நண்பர்கள் மூலியம் நீங்கள் பலன் அடையணும். பெரும்பாலான வாய்ப்புகள் அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குது. புதன்கிழமை வழிபாடு சிறப்பான ஒரு பலனை தரும். நல்ல பச்சையை ஜாதி பச்சைக்கள் அணிஞ்சிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அணியாதவர்கள் புதுசாக நல்ல இன்றைக்கி நிறைய பிரச்சனை இருக்குது. அதிலலாம் நிறைய ஒரிஜினாலிட்டி வரதில்லை, நேச்சுரல் வர்றதில்ல. நேச்சுரல் ஸ்டோன்ஸ்லாம் நாங்கள் தரோம். நேச்சுரல் தாராளமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பலனை தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.